மகேஷ் போங்க, ரொம்ப நாள் இல்லை, கொஞ்ச நாள் இருக்கும். எஸ், ஒரு 1 வீக் இருக்குமா? நீங்கள் அன்றைக்கி நைட்டில், ஆமாம், இந்த மாதிரி ஒரு நைட்டில் தான் போடும்போது போன வீக்கில் தான் நினைக்கிறேன். எதுக்கு ஆடிக்கு ஒரு தடவை வாங்க மதுரைக்கு. நானும் கூப்பிட்றேன், கூப்பிட்றதா? ஓகே தம்பி, உங்களுக்கு தோணுச்சா? 4 நாளாக என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்களா? நீங்கள் சொன்னீங்களா எங்கள் ஊரில் திருவிழா வருதுன்ட்டு? மரியாதை சொல்கிறாங்க இல்லையா? அக்கா மதுரைக்கு நான் போகிறேன், நீங்களும் வாங்க. ட்ரெண்டிங்காக நீங்களும் வாங்க. ஓ அப்படியா சௌந்தரி, நீங்களும் கிளம்புறீங்களா? பாரா, சூப்பர் தான். சௌந்தரி, இப்போ நீ சொன்ன பவிய ஒன் லைவ்ல பார்த்தேன். ஓ அப்படியா? மேடம் இன்னொரு லைவுக்கு போயிட்டாங்களா? தெரியலையே, போ எந்த லைவ்லேயே தெரியலையேப்பா. மலை என்னது மலை விட்டு மே 11ஆம் தேதி கிளம்புவாரா? ஓ அப்படியா? சௌந்தர்யா இப்போ கனடாவில் இருக்கேன், எப்படி வர்றது? அப்படியா? டிக்கெட் போட்டு தான் வாங்க. லீவு கிடைக்காதோ? என்னப்பா ஒர்க் பண்ணுறீங்க கனடாவில்? மேரேஜ் ஆயிடுச்சா தம்பி உங்களுக்கு? கனடா தம்பி. இந்த லைவ்ல பார்த்தீங்க பவிய? எந்த லைவ்ல பார்த்தீங்க பவிய? தெரியலையே, எந்த லைவ்ல போய் பார்த்துட்டு வந்துட்டீங்க? திருவிழா தான் கூப்பிடலை, ஒன்றும் ஆரம்பிக்கல, திருவிழா தான் கூப்பிடலை. அப்படியா? ஓகே ஓகே. நீங்கள் இருப்பீங்களா அபி? இல்லை நீங்கள் வேலையில் இருப்பீங்களா? ஆமாம் அக்கா, I am IT employed in CA. O super, பாருப்பா, செம்மதான். மேரேஜ் ஆயிடுச்சா உங்களுக்கு ட்ரெண்டிங்? ஓகே ஓகே அபி தம்பி, ஓகே, it's okay, சும்மா சொன்னேன். சூப்பர் சூப்பர், என்ஜாய் பண்ணுங்க சரியா? ஓ அப்படியா? இனிமே தான் மேரேஜ் பண்ணும் my lover.
பண்ணணும் அக்கா. My lover இருக்கா அக்கா? ஓ அப்படியா, சூப்பர்ப்பா, வாழ்த்துக்கள். வாங்க இந்த வாட்டி மதுரைக்கு. ஓகே தம்பி, பார்க்கலாம். நான் வரேன்னா சொல்ல முடியாது, ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? வாங்கினா நான் எப்படிப்பா வர முடியும்? நான் மட்டுமா இருக்கேன்? என் பொண்ணு இருக்கா, என் ஹஸ்பண்ட் இருக்காரு. நம்ம ஒரு ஆம்பளை பையனாக இருந்து ஒரு பேச்சுலர் இருந்தால் பரவாயில்லையே, எங்கே வேணாலும் போகலாம் வரலாம். அவங்களும் இந்த லைவ் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கா அக்கா, பட் பேச மாட்டா. ஆமாம், ஏம்மா பவிமா வாட்ச் பண்ணுறீங்களா அக்கா லைவை? ஏன் பேச மாட்டீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்க. என்னாச்சு அக்கா மேலே கோவமா பவி? நீங்களா வருவீங்க, நீங்களா போவீங்க. அக்கா என்ன சொல்லியிருக்கேன் இது வரலாம் உங்களை தெரியல. வாட்ச் பண்ணுறீங்களா? சரி, லைக் போட்டு வாட்ச் பண்ணுங்க. எப்படி கண்டுபிடிச்சிங்க ட்ரெண்டிங் தம்பி நீங்கள்? என்னவோ நடக்குதுப்பா, நமக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லைப்பா. சவுண்டும் பவியும் பிக்கு பாஸ் நடத்துகிறாங்க. பிக் பாஸ்ல இருக்காங்களா? சௌந்தர்யா பவி உங்கள் ஃப்ரெண்டா? ஆமாம். சவுண்டும் பவியும் பிக் பாஸ்ல இருக்காங்களா? என்னது நடத்தி இருக்காங்க, நடத்திருக்காங்க. பிக் பாஸ் நடத்திட்டு இருக்காங்களா? சரி சரி. மகேஷ் சாப்பிட்டீங்களா இல்லையா நீங்கள்? ஏன் பகலில் போகிற லைஃப் வரமாட்டீங்க மகேஷ்? ஆமாம், பவியும் ஃப்ரெண்ட் தான் ட்ரெண்டிங். தூக்கம்.